துடி துடிச்சு இறந்து அகால மரணம். ரெண்டாவது வந்து எப்படிலாம் ஒரு பெண்ணை வந்து சிதைக்கப்படக்கூடாதோ அப்படிலாம் அந்த உருவத்தை சிதைச்சிருக்காங்க. பாருங்க, அந்த பொண்ணோட உடம்புல செமன் வந்து நூற்றி ஐம்பது எம்எல் வந்து சொல்கிறாங்க. எப்படிம்மா அது? குதிரையா இது, இல்லை ஆடு மாடா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போது என்ன நடந்திருக்குது? யாராலையும் நம்மளை வந்து இன்றைக்கி யூகிக்கவே முடியல பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா இவன் மேலே ஏற்கனவே மூணு பொண்டாட்டி இவனை கல்யாணம் பண்ணி அதில் ஒரு பொண்ணு வந்து க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து சரியாக விசாரிக்காமல் இவனோட இன்ஃப்ளூயன்ஸால் வெளியே வந்துட்டு சொல்கிறாங்க.
ம்.
அப்போது யார் மேலே குற்றம்? இவன் மேலே குற்றமா, இல்லை கம்ப்ளைண்ட் பண்ண பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு சரியான நியாய தீர்ப்பு அன்னைக்கே கிடைச்சிருந்தனா இவன் இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்பானா? அதான் அவன் கேட்டானா சோம்பேறி, இந்த மாதிரி ஏன் அந்த பொண்ணு தனியாக போய் படுத்த சொல்லிட்டு. என்ன இதெல்லாம் ஒரு கேள்வியா இது? ஆ, எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக கேள்வி. ஒரு ஹாஸ்பிட்டல்னா எங்கே வேணால் ரெஸ்ட் எடுக்கலாம். எந்த ஆண் கைகள் வந்து இன்னைக்கு உலகத்தை காக்கணுமோ அந்த ஆண் கைகளை பெண்களை போட்டு நசுக்கி அழிவின் பாதையில் தள்ளி அதை அழிச்சிட்டு நீ
இந்த கொடூரத்தை பண்ணாங்களம்மா, அவங்களுக்கு கர்மா பழி வாங்குமா?
கண்டிப்பாக பழி வாங்குவோம். ஆனால் எப்படி எப்படி இந்த வயநாட்டில் வந்து இது பண்ணாலும் அதே மாதிரி ஒரே நிமிஷத்துல பூமியை பொளந்து எல்லாத்தையும் உள்ள தள்ளின்னு சொல்கிறேன் நான். பேச்சுக்கே ஒன்றும் துப்பாக்கியில் சுட்டணும், இல்லை அவன் ஆண் ஒரு அறுத்துடணும், இல்லைன்னா அவன் தலையை துண்டாக்கிடணும். இது சபையில் நடக்கும்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Samundi Malaika அவங்க தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம்மா.
வணக்கம்.
நம்ம எல்லாருமே பேசிட்டு இருக்க ஒரே விஷயம் என்னன்னா, கொல்கத்தால அந்த பெண் மருத்துவருக்கு நடந்த பாலியல் பலாத்காரம், அது மட்டும் இல்லாம கொடூரமா அவங்கள கொலை பண்ணிட்டாங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? இதை கேள்விப்பட்டதும் உங்களுக்கு எப்படி இருந்ததுமா?
சரி, ஆக்சுவலி வந்து மொதல் அந்த ஆத்மாவுக்கு வந்து நம்ம வந்து அந்த அம்மா கிட்ட வேண்டுதலை வைக்க முடியும். அந்த ஆத்மா வந்து துடி துடிச்சு இறந்து அகால மரணம். ரெண்டாவது வந்து எப்படிலாம் ஒரு பெண்ணை வந்து சிதைக்கப்படக்கூடாதோ அப்படிலாம் அந்த உருவத்தை சிதைச்சிருக்காங்க. அதாவது காம கொடூரர்கள். அதை விட இதுன்னு மிருகங்கள் கூட இன்னைக்கு இந்த மாதிரிலாம் பண்ணாது. அதுக்கு பசிக்கு தான் வேட்டையாடி அந்த பசி முடிஞ்சிடும், அது விலகி போயிடும். அந்த தீனியை வேறு ஏதாவது மிருகங்கள் வந்து சாப்பிட்டு காலி பண்ணும். ஆனால் இந்த ஒரு எப்படி ஒரு இந்த மாதிரி ஒரு உச்சக்கட்ட நிலையை வந்து ஒரு ஆண் வந்து இந்த மாதிரி பண்ணுவான்னு என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. ஏன்னு கேனே, இப்போது நீங்கள் வந்து இந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நம்ம இப்போ பார்க்குறோம். பட் ஆனால் சமீப காலமாக வந்து தானே இருக்குது. எங்கேயோ ஒரு இடத்த எங்கேயோ ஒரு உயிரை வந்து சூறாடப்பட்டது. கரெக்டாக. அதுவும் பெண் குழந்தைகளை, பெண் பிள்ளைகளை, பெண் பெரியவங்களை, வயதான மூத்த பெண்களை கூட இன்னைக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்த சூறாடப்பட்டிருக்கு. அப்போ என்ன அர்த்தம்? இந்த இந்த பூமி வந்து எதை நோக்கி போகுது? இந்த கலியுகம் வந்து எதை நோக்கி போகுது? நம்ம இன்னைக்கெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்களை வந்து நம்ம வந்து பேசினுக்கிறோம். ஆனால் ஒரு மரணத்தை நம்மளால தடுக்க முடியலையே. கரெக்ட் தானே? ஒரு விஷயம் தவறு நடக்குதுன்னா அதை வந்து நம்ம தட்டி கேட்கறதுக்கு யாருக்கும் எனக்கு துணிச்சல் கிடையாது. கரெக்ட் தானே? ஏன்னு கேளேன், எங்கே ஒரு பெண், அதாவது எங்கே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு வந்து ரெண்டே இடம் தான். ஒன்று அவள் வீட்டில் வளர்ற தாய் தகப்ப தகப்பன் வீட்டில், ரெண்டாவது அவள் வேலைக்கு போகிற இடத்துல. இது ரெண்டு தான் வந்து நம்ம வந்து பெற்றோர்கள் வந்து அந்த பெண் குழந்தையை நம்பி அனுப்புகிறோம். கரெக்ட் தானே? ஆனால் அந்த பெண் குழந்தை இன்னைக்கு சின்ன வயசுலேருந்து காலேஜ் போகிற வரைக்குமே கூட இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடுச்சு. அந்த காலத்தில் குருகுலத்தில் வந்து ஆணையும் பெண்ணையும் சரிசமமாக வந்து அங்கேயே விட்டு அங்கேயே எல்லா விதமான பயிற்சிகள் அளித்து அந் திருப்பி வந்து ராஜாக்கள் வந்து கூப்பிட்டுருப்பாங்க சொல்லுவாங்க. அப்போது அந்த அந்த காலத்துக்கு ரிஷிகள் முனிவர்கள் வந்து எந்த அளவுக்கு ஒரு பக்குவம் அடைந்து அந்த ஞான நிலையில இருந்து அவங்களோட குழந்தைங்களை தன் குழந்தைங்களா பாவித்து இன்னைக்கு வளர்த்து இந்த உலகத்துக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எந்த இடத்துல அநியாயம் இல்லாமல் இருக்கு சொல்லுங்க? வீட்டிலேருந்தே ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கம் பக்கத்தில் வீட்டில் நம்பி ஒரு குழந்தைய வந்து விட முடியுமா? முடியல. ஸ்கூலில் பயமாகுது, தெரியாத ஒரு ஆட்டோவில் ஏற்ற முடியல, ஒரு வண்டியில் ஏற்ற முடியல, ஒரு நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையாச்சு. எல்லார் மேலேயும் எனக்கு டவுட் வந்துருச்சு. யாருமே நம்ம நம்ப மாட்டோம். நம்ம இன் இன் அதாவது இப்போ இருக்கிற வாழ்க்கை நம்மளுக்கு நரகத்தை கொடுத்துருச்சு. இந்த பூமியில் இருக்கிறோம், ஆனால் சந்தோஷமா இல்லை. இந்த பூமியில் இருக்கிறோம், ஆனால் திருப்தி அடையலை. இந்த பூமியில் இருக்கிறோம், அந்த நிம்மதி நம்மளுக்கு வரல. ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்மளை நம்மளை வந்து அட்டாக் பண்ணதுக்கு ஏதோ ஒரு விஷயம் எங்கேயோ காத்து நிற்குதுன்னு சொல்லிட்டு அந்த மனநிலைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. பட் ஆனால் இன்னைக்கு யாருமே நம்ம வந்து அந்த மாற்றத்தை கொண்டு வரல, கொண்டு வரவும் முடியல. ஏன்னா இன்னைக்கு ஆன்மீகத்தோட நெறி கிடையாது, இன்னைக்கு பக்தியின் வழிபாடு கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது இன்னைக்கு ஹியூமனிட்டி கிடையாது, மனிதாபிமானம் கிடையாது. கரெக்ட் தானே? இன்னைக்கு எல்லாத்தையுமே நம்ம வந்து பேசி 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 இன்னைக்கு எல்லாரும் கேள்வி கேட்க தான் நம்ம தெரியுது தவிர்த்து அந்த கேள்விக்கு ஒரு பதிலை யாருக்குமே சொல்ல தெரியல. அந்த நிலைக்கு நம்ம மாற்றப்பட்டோம், அந்த நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டுட்டோம். ஏன் சொல்கிறேன்னா, ஸ்கூலில் பிரச்சனை, ஹெட்மாஸ்டர்ஸ் பிரச்சனை, டீச்சர்ஸ் பிரச்சனை, காலேஜில் பிரச்சனை. பாருங்க, இன்னைக்கு ஒரு பொண்ணு அவள் வேலை இடத்துல என்ன கொடுமை பாருங்க. இப்போ முன்னாடிலாம் வச்சு சரி வெளியே வந்து இதே டெல்லியில் நடந்தது, இதே வந்து எவ்வளோ சிட்டியில் நடந்தது, இப்போ தமிழ்நாட்டில் கூட பாண்டிச்சேரியில் நடந்தது ஒரு குழந்தை, அதுக்கும் நான் பேசியிருந்தேன் நான். ஸோ நம்மளால் அந்த குரல் தான் கொடுக்க முடியுது அவங்களுக்காக, புரியுதா? அவங்களுக்காக அந்த பிரார்த்தனை தான் பண்ண முடியுது தவிர்த்து இதை ஏன் வந்து நம்ம தடுக்க முடியல? ஏன்னா சட்டங்கள் சரி கிடையாது, எல்லா இடத்துலையுமே ஓட்டைகள் இருக்குது. எதை பண்ணாலும் இப்படி வந்து பூந்து வந்துடலாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈஸியாக இன்னைக்கு எல்லாருக்குமே இருந்த அந்த பயம் இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம தொடும் பொழுது அந்த பயம் இருக்கணும். அந்த பயம் இருந்தால்தான் நெக்ஸ்ட் டைம் அந்த தவறுகள் யாரும் செய்ய மாட்டாங்க. சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு எத்தனை கொலைகள் நம்ம இன்னைக்கு பார்க்குறோம், எத்தனை, அதாவது எந்த ஆண் கைகள் வந்து இன்னைக்கு உலகத்தை காக்கணுமோ அந்த ஆண் கைகளை பெண்களை போட்டு நசுக்கி அழிவின் பாதையில தள்ளி அதை அழிச்சிட்டு இன்னைக்கு போயின்னு இருக்குது.
கரெக்ட் தானே? அந்த இந்த பொண்ணோட இது ஹிஸ்ட்ரி நான் படித்தேன், இந்த யூடியூப்பில் பார்த்தேன். நிஜமாக சொல்கிறேம்மா, பேச்சுக்கே அங்கே இடம் கிடையாது. ரொம்ப மனசு ரொம்ப மனசு எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டு தான் இன்றைக்கி பேசுகிறேன். எப்போவுமே எல்லா இன்டர்வியூவும் ரொம்ப சிரிச்சுன்னு பேசுவேன், யதார்த்தமாக யதார்த்தமாக பேசுவேன், இந்த உலகத்தோட நாட்டு நடப்பு பேசுவேன் நான். ஆனால் இன் இன்னைக்கு நான் ரொம்ப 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 வலியில் பேசுகிறேன் நான். ஏன்னு கேளேன் பாருங்கள், அந்த பொண்ணோட உடம்புல செமன் வந்து நூற்றி ஐம்பது எம்எல் வந்து சொல்கிறாங்க. எப்படிம்மா அது? குதிரையா இது, இல்லை ஆடு மாடா? சொல்லுங்க பார்ப்போம். அப்போது என்ன நடந்திருக்குது? யாராலையும் நம்மளை வந்து இன்றைக்கி யூகிக்கவே முடியல பாருங்க.
இதுவரைக்கும் ஒருத்தரை மட்டும் தான் கைது பண்ணியிருக்காங்க.
ம்
இன்னும் யாருமே அதுல சம்மந்தப்படல அப்படின்ற மாதிரி தான் விசாரணை போயிட்டு இருக்கு.
அதுதான். இப்போ அந்த அந்த ஹாஸ்பிட்டல் டீனை கூட அவர் வந்து ராஜினாமா பண்ண சொல்லிட்டு அவரை தூக்கி இன்னொரு இடத்துல போஸ்டிங் போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் என்ன எனக்கு புரியவே இல்லை. ஒரு விஷயம் ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த பொண்ணுக்கு சரியான நியாயம் கிடைக்கும் எப்படி நீங்கள் போஸ்டிங் போடுவீங்க? அப்போ அது எவ்வளோ ஒரு தவறான விஷயம். அது வரைக்கும் ஹோல்ட் பண்ணணும்லம்மா. ஒரு ஒரு விஷயத்துல வந்து ஒரு உங்களோட காலேஜில், உங்களோட ஹாஸ்பிட்டலில் உங்ககிட்ட வேலை செய்கிற பொண்ணு அவள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அந்த ரூமில் வந்து படுத்துக்கிறா. அதான் அவன் கேட்டானா சோம்பேறி, இந்த மாதிரி ஏன் அந்த பொண்ணு தனியாக போய் படுத்த சொல்லிட்டு. என்ன இதெல்லாம் ஒரு கேள்வியா இது? ஆ, எவ்வளோ ஒரு முட்டாள்தனமாக கேள்வி. ஒரு ஹாஸ்பிட்டல்னா எங்கே வேணால் ரெஸ்ட் எடுக்கலாம், கரெக்ட் தானம்மா? அதில் யாரும் கேட்க முடியும்? அது கேட்டது இல்லாமல் இவனை வந்து ரிசைன் பண்ணிவிட்டு இவனுக்கு வந்து உடனே தூக்கி வேறு போஸ்டிங்கில் கொடுக்குறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? என்ன சொல்ல வராங்க மக்களுக்கு? மக்கள் வந்து இன்னைக்கு எந்த எந்த திசையை நோக்கி போயின்னு இருக்கிறோம்? எல்லாமே தவறுமா. என்னை கேட்டால் ச சகல என்னை கேட்டால் அந்த அம்மா வந்து சகல உலகத்தையும் எப்படி எப்படி இந்த வயநாட்டில் வந்து இது பண்ணாலும் அதே மாதிரி ஒரே நிமிஷத்தில் பூமியை பொளந்து எல்லாத்தையும் உள்ளே தள்ளின்னு சொல்கிறேன் நான். என்னை கேட்டால் அதுதான் சொல்வேன் நான். ஏன்னா இவனுங்கெல்லாம் வந்து இந்நேரம் வந்து பனிஷ் பண்ணிட்டு இருக்கணும். இவனை வச்சு விசாரிச்சு எதுக்கு விசாரிக்கணும்னு கேட்குறேன் நான். அவன் தலை எப்படி வந்து முஸ்லீம்ஸ் நாட்டில், அராப் நாட்டிலலாம் வந்து தொங்க விடுறாங்க, செருப்பாலையும் கல்லாலையும் அடித்து சாவடிக்கிறாங்க. அப்புறம் ஏன் இன்னும் இவனுக்கு இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அவனெல்லாம் பண்ணு மரண தண்டனை கொடுத்துடணுமா? பேச்சுக்கே ஒன்றும் துப்பாக்கியில் சுட்டுடணும், இல்லை அவன் ஆண் உறுப்பை அறுத்துடணும், இல்லைன்னா அவன் தலையை துண்டாக்கிடணும். இது சபையில் நடக்கணும், பப்ளிக் முன்னாடி நடக்கணும். எந்த இடத்துல அந்த பொண்ணோட உயிர் போச்சு அந்த ஹாஸ்பிட்டல் வாசல்ல இவனுங்களா தொங்க விடணும். அப் அதை பார்த்தாதான் அந்த மாதிரி கடுமையான கடுமையான சட்டங்கள் இருந்தால்தான் ஆண்கள் பெண்கள் பார்க்கறதுக்கே பயப்படுவாங்க. புரியுதா உங்களுக்கு?
புரியுது.
சி வெளிநாட்டிலலாம் இந்த அராப் நாட்டிலலாம் தொட்டுட்டாலே கையை வெட்டிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு?
ஆ.
தொட்டுட்டாலே கையை வெட்டிடுவாங்க. உத்து கிட்ட கூட போய் பேசக்கூடாது. தெரியாத ஆண்கள் வந்து பெண்கள் கிட்ட கிட்ட கூட பேசக்கூடாது. ஸோ நம்ம அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ரிக்டாக வந்து இந்த நாடு கொண்டு வரணும். சட்டங்கள் வந்து சட்ட திருத்தங்கள் கரெக்டாக பண்ணணும், சரியா? ஆனால் நம்ம இன்னைக்கு என்ன பண்ணின்னு இருக்கிறோம்? எதெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த காலத்துலேருந்து பராமரித்து அந்த காலத்து பக்தியின் நெறியில், அந்த காலத்து வாழ்வின் நெறியில் நம்மளோட கலாச்சாரத்தை நம்ம என்னைக்கு சீரழிச்சோமோ அன்னைக்கே முடிஞ்சிருச்சுமா. அப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நம்ம என்ன தோண தோணுது சொல்லுங்க? என்ன சொல்ல தோணுது? அப்போ சகல விதமான செயலுக்குமே கர்மாக்கு நம்ம இன்னைக்கு பதில் அளிச்சுட்டு தான் இருக்கோம். அந்த கர்மா இன்னைக்கு நம்ம முன்னாடி விஸ்வரூபம் எடுக்கும் பொழுது இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அதிர்ச்சி அளிக்குது.
இந்த கொடூரத்தை பண்ணாங்களம்மா, அவங்களுக்கு கர்மா பழி வாங்குமா?
கண்டிப்பா பழி வாங்குவோம். ஆனா ஏன் நம்ம கர்மா வரைக்கும் நிக்க வைக்கணும்னு நான் கேட்கறேன். நான் சி கர்மா எப்போ உனக்கு வந்து வேலை செய்யும் தெரியுமா? சி எல்லாத்துக்குமே கர்மா இருக்குது, இல்லைன்னு சொல்ல. கர்மா எப்போ வேலை செய்யும்? ஒரு விஷயத்தை நீ தவறு நடக்கும் பொழுது அந்த தவறை நீ வந்து ஒதுங்கி யாருக்கும் தெரியாம விலகி போற பார்த்தியா, அப்பதான் தெய்வம் வந்து உனக்கு பதில் சொல்லும். ஆனா உலகத்துக்கு முன்னாடி இன்னைக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு இவன் தான் குற்றவாளின்னு, இதுக்கும் நம்ம கர்மாவுக்கும் சம்பந்தமே கிடையாது. எதை நீங்க வந்து முட்டாளாக்குறீங்க கேட்குறேன் நான். ஒன்று காலத்து கையில இந்த பூமியை ஒப்படைக்கணும், இல்லை நம்ம அரசார்கள் கையில இந்த பூமியை ஒப்படைக்கணும். எல்லாமே எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் வந்து அவன் தலையை ஒன்றும் கொய்யா கொய்தாம இருக்கீங்க? என் கேள்விதான். கரெக்டா இல்லையா? இப்போ இவன் வந்து தெரியாம பண்ணிட்டு எங்கேயோ எஸ்கேப் ஆகி ஓடி இருந்தானா அப்போ நம்ம வந்து என்ன சொல்லலாம், தெரியல யார் பண்ணாங்க தெரியலையே, அம்மா தாயே நீ தான் பார்த்துக்கணும்னா அதுக்கு அவன் முடிவெடுப்பா. என்னைக்கு இருந்தாலும் அவன் தலை இந்த பூமியிலேருந்து உருளும். ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. காளி காட்டிட்டாலே உனக்கு தெய்வம் காட்டிடுச்சு. ஏன் இன்னும் உங்க உங்க சத்தம் உங்க கையில தானே இருக்கு. இன்னைக்கு நம்ம எல்லாம் வாய்க்குள்ளேயே பேசுறோமாம்மா, எல்லாமே பண்ணிடுவோம், எல்லாம் பண்ணிடுவோம், நாசாக்கு அதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம், இதை பண்ணிடுவோம் சொல்லிட்டு இன்னைக்கு விஞ்ஞானத்தை மெய்ஞானம், மெய்ஞானத்தை விஞ்ஞானம் எல்லாம் மாறி மாறி பேசுமே. ஏன் அவன் தலையை கொய்ததான் என்னோட கேள்வி. ஏன் அவன் உயிர் இன்னும் அவன் உடம்புல இருக்குது?
இன்னும் விசாரிச்சுட்டு இருக்காங்கம்மா. நம்ம இந்தியா பொறுத்தளவுக்கு இது ஜனநாயக நாடு இல்ல.
அது தப்புமா. உலகத்துல இருக்க அத்தனை நாடுமே ஜனநாயக நாடு தான். இன்னைக்கு எந்த நாட்டுல வந்து ஹிட்லர் இருக்காரு? ஏன் பதில் சொல்லுங்க. அந்தந்த நாட்டுல அந்தந்த அரசாட்சி அந்தந்த அரசர்கள் தான் இன்னைக்கு அரசாண்டுட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஜனநாயகத்துக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைம்மா. ஜனநாயகம் என்பது எது? வளர்ச்சி தான் ஜனநாயகம். புரியுதா? நாம போட்டு ஓட்டு போட்டு ஒரு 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 அரசியல்வாதியை நிற்க வச்சு அவர் வந்து நம்மளுக்காக பா ப நம்ம நம்மளோட பயன்களையும் நம்மளோட முன்னேற்றத்துக்காக தான் நம்ம நிற்கிறோம். இது இது ஜனநாயகம் தான். அதனால தான் கையும் காலுமா பிடிச்சாச்சு, முடிஞ்சிருச்சு. தலையை வெட்ட வேண்டியது தானே, முடிஞ்சிருச்சு. அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இன்னும் என்ன, ஒரு உயிர் போயிடுச்சு. அதுவும் அந்த பொண்ணு வந்து சாதாரணமாக சாவலை, துடி துடிச்சு கண்ணு காது வாயில கட்டிச்சு கொதறி கொலவரியில, அதாவது கழுத்துல அந்த கொலவ அந்த கொரவலையில அவன் காலால மிதிச்சு அது அந்த இதெல்லாம் நான் அப்படியே பார்த்தேன். எனக்கு ஒன்றும் சொல்றதுக்கே கிடையாது. இதுக்கு மேல என்ன நீங்க வந்து பனிஷ் பண்ண போறீங்க எனக்கு புரியல. இனிமேட்டு அவனை உட்கார வச்சு என்ன பண்ண போறீங்க? தீபாரதனை காட்ட போறீங்க? அப்ப இதை பார்க்கும் பொழுது நான் என் கேள்வி என்னன்னா, ஒரு விஷயம் தவறு நடக்குது, இப்ப நம்ம இதை பார்த்துட்டோம், இவன் தான் குற்றவாளின்னு தெரிஞ்சிச்சு, மூணே நாள்ல பண்ண வேண்டியது தானே விஷயத்த சொல்லுமா. அதை விட்டுட்டு இவனுக்கு வந்து இன்னைக்கு இப்படி இப்படி தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் தள்ளி போய் நாளைக்கு அதை வந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயத்தாக்கி அவனை அப்படியே வந்து சேஃப் கார்ட் பண்ணிட்டாங்கன்னா இதை பார்க்குற உலக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? இல்லை இந்த பாரத நாட்டில் இருக்கிற ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? அப்போது இந்த மாதிரி பண்ணால் நாமளும் நாளைக்கு ஒரு தவறை பண்ணிட்டு நம்ம இதுலேருந்து எஸ்கேப் ஆயிடலாம், இதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா நீங்கள் இந்த கேஸ் ஏன் பார்க்குறீங்க? இதுக்கு முன்னாடி கேசஸை பாருங்க.
எந்த கேஸுமே எவனுக்கும் தலை போடலையம்மா. எந்த கேஸுமே எவனுக்கே வந்து ஒன்றும் இல்லை. இப்போ அண்ணா நகரில் பதினேழு பேருக்கு குற்றவாளி பண்ணாங்க. ஏன் அந்த பதினேழு பேருக்கு பனிஷ் பண்ணாமல் இப்போ தானே எல்லாம் பண்ணாங்க எல்லாமே?
ஆமா.
கரெக்ட் தானே? ஏன் இதை வந்து நிலுவையிலே வச்சுருக்கீங்க இத்தனை நாள்? இத்தனை நாள் அவன் உயிர் ஏன் உடம்புல இருக்குதுன்னு நான் கேட்குறேன் நான். கரெக்ட் தானே? ஏன் அதாவது ஹராப் நாட்டில் இருக்கிற மாதிரி மற்ற நாடுங்களில் இருக்கிற மாதிரி ஏன் உடனே பனிஷ்மெண்ட் பண்ண மாட்றாங்க? இப்போ இதே வந்து இப்போ ஜப்பான்லேயோ இல்லை சைனாலேயோ இல்லை யூஎஸ்லேயோ இல்லை மற்ற நாளில் இந்த மாதிரி வச்சுன்னுக்குறாங்களா? நான் என்ன சொல்கிறேன்னா, மற்ற எல்லா நாடோட வளர்ச்சியும் நம்மளுக்கு வேணும். நம்ம மற்ற நாடெல்லாம் எப்படி அட்வான்ஸாக போகுது நம்ம வேணும், அதெல்லாம் வேணும்னு சொல்லுவேன். அந்த தண்டனையும் நம்மளுக்கு வேணும்னு தான் நான் சொல்வேன். இப்போ அந்த குற்றத்தின் எங்கெங்கே என்னென்ன தண்டனை, கடுமையான தண்டனை, அதையும் நம்ம மாற்றணும்னு சொல்ல வரேன். கரெக்ட் தானே?
கரெக்டு தான்.
அப்போதாம்மா பெண் பிள்ளைகள் வந்து சுதந்திரமாக இருப்பாங்க. ஆணுங்களுக்கு பயம் வரும். இல்லைன்னா ஒன்றும் சொல்கிறதுக்கே கிடையாது.
இப்போ இந்த கேஸ் எடுத்துக்கிட்டோம்னா, இதுல இவன் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்க மாட்டான், இன்னும் பலருக்கு தொடர்பு இருக்கும் அப்படின்ற கோணத்துல தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் மட்டும் தான் குற்றவாளி அப்படின்ற மாதிரியும் கூட சொல்றாங்க. நம்மளே பார்த்தோம் அந்த பெண்ணுக்கு ஏற்பட்ட அந்த கொடூரத்தை ஒரு ஆளால எப்படிமா இவ்வளவு பண்ணியிருக்க முடியும்?
அது நம்மளுக்கு தெரியாதும்மா. அது சிபிசிஐ தான் போய் விசாரிக்கிறாங்க. அதுவும் ரெண்டு பெண் சிங்கம் மாதிரி ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்க. அது கண்டிப்பாக அந்த அம்மாட்ட நம்ம வேண்டிக்கலாம். நல்ல ஒரு விஷயத்தை கொண்டு வரணும். அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும். இதுதான் என்னோட வேண்டுதலே. கண்டிப்பாக அவன் இந்த மாதிரி, இவன் மட்டும் இல்லை, இந்த மாதிரி எவ்வளோ பேர் உலகத்தில் இருக்கிறாங்கம்மா. இந்த மாதிரி எவ்வளோ பேர் நம்ம பாரத பூமியில் எவ்வளோ தவறுகள் பண்ணின்னு இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தட்டி கேட்க முடியாத நிலையில் நம்ம இருக்கும்போது தான் நம்ம வருத்தப்படணும். இதெல்லாம் வந்து நம்மளுக்கு அசிங்கம் இது பேசுறது. அது ஆக்சுவலி வந்து ஆக்சுவலி இதை பற்றி பேச நம்ம வெக்கப்படணும். ஒரு பெண்ணாக அது கேள்வி கேட்கறது நீயும் வெக்கப்படணும். ஒரு திருநங்கைங்கிற பதில் பேசுகிற நானும் வெக்கப்படணும். ஏன்னா இந்த பூமியில் இந்த மாதிரி ஒரு அநியாயம் நடந்துக்குது. இந்த பாரத புண்ணிய பூமியில இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு விபச்சாரிகள் பிறந்தவங்க தான் இந்த மாதிரி பண்ணுவானுங்க. எவ்வளோ ஒரு வேசி மவன் தான் சொல்ல முடியும் நான்லாம். ஏன்னா எவ்வளோ ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு தாசிகள் கூட அவள் வேசி ஆகிறது எதுக்கு நம்ம போவாளுங்க? தன் உடம்பை விற்று தன் குழந்தைங்களை காப்பாற்றி தன் குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் தன் குடும்பத்துக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையும் தான் பத்து பேருக்கு முந்தானை விரிச்சு அவள் வாழ்றான். புரியுதா உங்களுக்கு? அவ அந்த காசு கூட புனிதமானதான் நான் சொல்லுவேன். ஏன்னா பத்து பேரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகி அந்த பணத்தால் தன்னை நம்பி இருக்கிற ஜீவராசிகளுக்கு வந்து அவள் குழந்தைக்கும் சரி அவள் குடும்பத்துக்கு அவள் பார்த்து பார்த்து பண்ணி அந்த கஷ்டத்தை அவள் வந்து அங்கே மறைச்சிக்கின்னு அவள் வாழ்க்கையை தொடங்குறான். இவங்களெல்லாம் கூட நம்ம சொல்ல முடியாது. ஆனால் இவங்க நம்ம எந்த கேட்டகரியில் சேர்க்கறது? எனக்கு பதில் சொல்லுங்க. இப்போது மிருகங்கள் வந்து கொலைக்குது கடிக்குதுன்னா அதோட சுபாவம் அது. கரெக்ட் தானே? இப்போ ஒரு நாய் நம்ம வளர்க்குறோம், எதுக்கு? நம்மளோட பாதுகாப்புக்கு தான். நம்ம வீட்டில் இல்லாத டைமில் நாயை அவுத்து விடுவோம், நைட்டு தூங்கும்பொழுது நாயை அவுத்து விட்டா யாராவது அது கொலை, அதோட சுபாவம் அது. அது சோத்தை சாப்பிட்டதுக்கு அது நன்றி விசுவாசத்தை காட்டுது.
கரெக்ட் தானே? ஆனால் அந்த நாய் தெருநாயில் இருக்கிறத நம்ம அவ்வளோ பெரிய விஷயமா பார்க்குறோம். ஐயோ ரோட்டில் போனால் நாய் கடிச்சிருது, இது வந்து இந்த மாதிரி பண்ணுது, நாய்ங்க இருக்கக்கூடாது, நாய்ங்க சாவடிச்சிடும், நாய்க்கு விஷச்சு கொடுக்கணும், என்னென்ன பண்ண முடியுமோ அந்த நாய்ங்களுக்கு எல்லாமே நம்ம பண்ணுறோம். எல்லா அநியாயமும் நம்ம எல்லாமே வாட்ச் பண்ணி தான் இருக்கிறோம். ஆனால் இந்த மாதிரி நாய்ங்களுக்கு என்ன தண்டனை நம்ம கொடுக்குறோம்? இந்த மாதிரி நாய் ஃபேமிலிகளுக்கு என்ன தண்டனை? அப்போ இவ இவனுங்களை என்ன நம்ம சொல்றது? எவ்வளோ ஒரு கேடுகட்ட புத்தி. இதில் பாருங்க, இவன் வேற இத்தனைக்கும் வந்து போலீஸுங்களோட கூட்டாளி வேறமா, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா?
அதான் அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ல இருந்திருக்கான்.
என்னம்மா இது அநியாயம்? ஆ, ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸா? இவன் மேலே ஏற்கனவே மூணு பொண்டாட்டிகளை கல்யாணம் பண்ணி அதில் ஒரு பொண்ணு வந்து க கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் வந்து சரியாக விசாரிக்காம இவனோட இன்ஃப்ளூயன்ஸால வெளியே வந்துட்டு சொல்கிறாங்க.
ம்.
அப்போது யார் மேலே குற்றம்? இவன் மேலே குற்றமா? இல்லை கம்ப்ளைண்ட் பண்ண பொண்ணு வந்து அந்த பொண்ணுக்கு சரியான நியாய தீர்ப்பு அன்னைக்கே கிடைச்சிருந்தனா இவன் இன்னைக்கு இந்த மாதிரி பண்ணியிருப்பானா?
பண்ணியிருக்க மாட்டான்.
எனக்கு பதில் சொல்லுங்க. கரெக்ட் தானே? இப்போ நம்ம கர்மாவை பற்றி பேசுகிறோம், தெய்வத்தை பற்றி, அவங்களெல்லாம் அப்படியே அப்படி ஓரம் வைங்க ஒரு நிமிஷம். என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. மூணு பொம்பளை கல்யாணம் பண்ணிக்கிறான், அதில் ஒரு பொண்ணு வந்து வாழ முடியாது சொல்லிட்டு ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. அன்னைக்கே இவனை விசாரிச்சு என்ன கேட்டால் அன்னைக்கு அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களா, அந்த கம்ப்ளைண்ட்டை ரீ இது பண்ணணும். இப்போ ரீ என்டர் பண்ணி திருப்பி அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து எடுக்கணும்.
ம்.
எடுத்து அந்த பொண்ணு யார் யார்கிட்டலாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா, எதனால அன்னைக்கு அந்த பொண்ணுக்கு சரியான விசாரணை நடத்தல, அவனுங்க மேலெல்லாம் ஆக்ஷன் எடுக்கணும். ஏன்னா அவனுங்க அன்னைக்கு ஆக்ஷன் எடுத்து இவனை உள்ள தள்ளிருந்தா இவன் ஏமா இந்த மாதிரி பண்ண போறான்? புரியுதா அவனுக்கு? என்னன்னா கரெக்டான இந்த இதெல்லாம் யாருமே யோசிக்கவே இல்லை.
கரெக்ட் தான்.
நான் யோசிப்பேன், நான் ரொம்ப யோசிப்பேன் நான். ஏன்னா ஒரு பெண் பிள்ளைகளா இருந்து, ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஆணாக இருந்து எப்படி நான் இருந்து கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தெரியும். ஒரு பெண்ணாக இருந்து நீங்கள் எத்தனை வலிவேதனை அனுபவிக்கணும்னு எனக்கு தெரியும்.
ம்.
என்னை விட ஒரு ஒரு திருநங்கையை விட என்னை விட யாருமே வந்து அந்த வலிவேதனை அனுபவிக்க முடியாது. நாங்கள் எல்லாமே கடந்து இன்னைக்கு உங்க இந்த இந்த நிலைக்கு உட்காந்துருக்கோன்னா நான் எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ மன அழுத்தங்கள், எவ்வளோ விஷயத்தை நாங்கள் இழந்து இன்னைக்கு இந்த நிலையில் நான் உட்கார வச்சிருக்கேன். அதுக்கு தெய்வம் மட்டும்தான் சாட்சி. இந்த தெய்வத்துக்கும் எங்களை சொல்லவே நம்மளுக்கு வந்து வருஷம் ஃபுல்லாக சொன்னால் கூட எங்கள் கதையை வந்து சொல்லி முடிக்க முடியாது. அந்த மாதிரி எவ்வளோ சோகங்கள் தான் எங்களோட எங்களோட பார்ட்டே. பட் ஆனால் அதெல்லாம் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்மளும் ஒரு மனுஷன் இந்த பூமியில வந்து நம்ம வாழ்றோம்னா அது காரியம் உண்டு. தெய்வம் வந்து இன்னைக்கு இந்த ஜென்மால நம்ம இந்த பிறவி பெற்றுக்கா அந்த அந்த கண்ணு மூடுறதுக்கும் அந்த பிறவி பலனை நம்ம அனுபவிச்சுதானோ, அதுதான் கர்மா ஆக்சுவலி. அதை விட்டுட்டு இதெல்லாம் கர்மால சேர்த்துக்கவே முடியாது. இதெல்லாம் பாவம், சாபம், இதெல்லாம் புரியுது அவங்க. இதெல்லாம் வந்து இவனெல்லாம் கொ அசுரர்கள் சமமா, அரக்கர்கள் சமம் இதெல்லாம். கரெக்ட் தானே? ஏன்னா அன்னைக்கு இந்த கேஸோட ஹிஸ்ட்ரி அந்த பொண்ணு எடுத்திருந்து அந்த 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 போலீஸ் போட்டு அன்னைக்கு அவனை தண்டிச்சிருந்தா இன்னைக்கு அவன் தவறு பண்ணியிருக்க மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்? நீ சொல்ற மாதிரி கர்மா ஆல்ரெடி அங்கே ஒர்க் அவுட் ஆகிக்குது.
ம்.
கரெக்ட் தானே? அதை சரியா செய்யாதது யார் தப்பு? அப்போ என்ன கேட்டால் அவங்க எல்லாம் இப்போ ஆக்ஷன் எடுக்கணும். இந்த கம்ப்ளைண்ட்டை திருப்பி பண்ண திருப்பி எடுக்கணும். அந்த பொண்ணை திருப்பி வர வச்சு அந்த டைம்ல யார் யார் டியூட்டியில் இருந்தாங்க மொத்த பேரை தூக்குங்க.
சஸ்பெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா அவங்களுக்கு வந்து தக்க தண்டனை கொடுங்க. அப்போ இந்த மாதிரி இந்தியாவில் வேற எங்க தவறுனா உடனே போலீஸ் ஆக்ஷன் எடுப்பான். நான் சொல்றது புரியுதா?
புரியுது.
சி நம்ம ஸ்டார்டிங்லேயே முளையிலே கிள்ளி வச்சிருந்தோமா, நம்ம வரன் வளர்ந்து விட்டு மரத்தை வெட்டுறது சமம். இதெல்லாம் இது ரொம்ப தவறான இது. எனக்கு என்ன கேட்டா இந்த இவனை வந்து இவன் வந்து ஃபைனல் தான் இது. ஆனால் ஸ்டார்டிங்லேயே எவ்வளோ பிரச்சனை வந்து அங்கே ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அந்த பெண்கள், கல்யாணம் பண்ண பெண்களே. அவங்கள கூப்பிட்டு விசாரிச்சு அந்த பொண்ணு எங்கெல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அங்கெல்லாம் வந்து அவங்க யாரெல்லாம் இந்த கம்ப்ளைண்ட் எடுக்கல அவங்க மேலெல்லாம் கம்ப்ளைண்ட் இது பண்ணணும், வேலையை விட்டு தூக்கணும். அப்போ அதை பார்க்கறது நாலு பேருக்கு பயம் வரும். உண்மையா இல்லையா?
கரெக்ட் தான். இப்போ இந்த குற்றவாளிக்கு என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா இனிமேல் பெண்களை ஆண்கள் தொடுறதுக்கு பயப்படுவாங்க?
மரண தண்டனை தான் கண்டிப்பாக மரண தண்டனை, பேச்சுக்கே அங்கே இடம் கிடையாது. அதாவது எப்படி வந்து சித்திரவதை பண்ணி அவன் அனுபவிச்சு அந்த பெண் இறந்தாலும் அந்த வலி வேதனை இவன் வந்து அனுபவிக்கணும். அதை மற்றவங்க எல்லாரும் பார்க்கணும். ஒரு சி ஃபாரின்லாம் ஜட்ஜ்மெண்ட்லாம் வந்து ஓப்பன்லேயே இருக்குமா தெரியுமா?
ம். ஆ, கேள்விப்பட்டிருக்கேன்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது வந்து ஓப்பன்லேயே இருக்குமா. அவன் மரணத்தையும் ஓப்பன்லேயே காட்டுவாங்களாம். அப்போது அவங்க ஃபேமிலி வந்து நின்று கூடி குறுகி நிற்பாங்களாம்.
ம்.
அந்த மாதிரி பண்ணணும். அதை அப்போ பண்ணாதான் மற்றவங்க எல்லாருக்கும் அந்த பயம் வரும். இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதும்மா.
இதுல இந்த அக்யூஸ்டோட ஒரு தங்கச்சி வந்து போலீஸ் எஸ்ஐயா இருக்காங்களாம்.
ம்
இன்னொரு தங்கச்சி இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ல தான் இருக்காங்களாம்.
ம்
ஸோ இவன் கூட பிறந்த ரெண்டு தங்கச்சியை வச்சுட்டு இருக்கும்போது எப்படி இன்னொரு பொண்ணை இந்த மாதிரி பண்றதுக்கு தோணும்?
உடனே அவங்க ரெண்டு பேர்த்தையும் பணி நீக்கம் பண்ணணும். இதோட அவங்களுக்கு எந்த ஒரு கவர்மெண்ட் வேலையும் இருக்கக்கூடாது. புரியுதா அவனுக்கு? அவங்கள வந்து கடைசி வரைக்கும்ல இவன் இவன் இப்படி ஒரு பிறவியோட நம்ம பிறந்தமே சொல்லிட்டு அவங்களுக்கு அத்தனை ஒரு கஷ்டத்தை ஒரு சட்டம் வந்து அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்.
ம்.
இதுதான் வந்து என்னை கேட்டால் ஒரு எப்படி வந்து சிட்டிசனில் வந்து அஜித் சொல்வார், ஒரு குற்றவாளி தவறு செஞ்சால் அந்த குற்றவாளிக்கு மட்டும் தண்டனை கொடுக்கக்கூடாது, அந்த குடும்பத்துக்கே கொடுக்கணும். அப்போ தான் அந்த பயம் வரும். அந்த மாதிரி பண்ணணும். பண்ணாதான் இன்னொரு தடவை இந்த மாதிரி தவறுகள் செய்ய மாட்டாங்க. கரெக்ட் தான் நான் சொல்கிறது?
ம். கரெக்ட்.
அப்போ இதெல்லாம் வந்து ஆணவத்தில் பண்ணுறது, அகங்காரத்தில் பண்ணுறது. அப்ப நம்மளுக்கு ஆள் இருக்காங்க, நம்மளை பார்த்துக்குவாங்க, நம்மளை எல்லாமே சரி செஞ்சிடலாம் சொல்லிட்டு ஒரு பெண்கள் வந்து பெண்ணாக பார்க்கணும், புழுவாக பார்த்துருக்கான் இவன். ஒரு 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 புள்ள பச்சி பூச்சியாக பார்த்துருக்கான். இப்போ இவனுக்கு இவனை பற்றி பேசுறதுக்கே நான் பாவம்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கொஸ்டின் தான் கேளுமா. எனக்கு ஐபிபியில் பிபியில் மேலே வந்து ஹைப்பர் டென்ஷன் ஆகிடுவேன் நான்.
நீங்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பல ஆதங்கங்களை நீங்க பேசும்போதே எங்களுக்கு தெரிஞ்சதுமா. அவனுக்கு எந்த மாதிரி ஒரு தண்டனை கொடுத்தா இனிமேல் இந்த தவறே நடக்காது அப்படின்னு நீங்க சொல்றீங்களோ அது சரியான ஒண்ணு. அதை கவர்மெண்ட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எங்க சார்பாகவும் அரசாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறோமா. ரொம்ப நன்றி.
கண்டிப்பாக.